பிரேமலதாவை சந்தித்த நடிகர் விஜய் கோட் படத்தில் கேப்டன் நடித்தது குறித்து டிஸ்கஷன். நடிகர் விஜய் வெங்கட் பிரபு கூட்டணியில் உருவாகியுள்ள கோட் படத்தை ஏஜிஎஸ் நிறுவனம் தயாரித்துள்ளது. வரும் செப்டம்பர் ஐந்தாம் தேதி இந்த படம் திரையரங்குகளில் சர்வதேச அளவில் ரிலீஸ் ஆக உள்ள நிலையில் இந்த படத்தில் விஜயுடன் பிரசாந்த், பிரபுதேவா, த்ரிஷா, சிவகார்த்திகேயன், வெங்கட் பிரபு உள்ளிட்டோர்கள் கேமியோ கேரக்டர்களில் நடித்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இதனிடையே மறைந்த கேப்டன் விஜயகாந்த் இந்த படத்தில் கேமியோ கேரக்டர்களில் ஏஐ தொழில்நுட்பம் மூலம் நடிக்க வைத்துள்ளதாக படக்குழுவினர் கூறியுள்ளனர். படத்தில் அவர் இரண்டு நிமிடம் தோன்றுவதாகவும் தகவல் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் கோட் படத்தில் விஜயகாந்தை நடிக்க வைத்துள்ளது குறித்து கடந்த சில வாரங்களுக்கு முன்பு அவரது மனைவியும் தேமுதிக தலைவருமான பிரேமலதா விஜயகாந்த் கேள்வி எழுப்பியிருந்தார். இந்நிலையில் விஜய், வெங்கட் பிரபு, அர்ச்சனா கல்பாத்தி ஆகியோர் பிரேமலதா விஜயகாந்தை நேரில் சந்தித்துள்ளனர். இந்த சந்திப்பின் போது பிரேமலதாவுக்கு நடிகர் விஜய் பூங்கொத்து கொடுத்து வாழ்த்துக்களை பெற்றுள்ளார். மேலும் விஜயகாந்தின் உருவப்படத்திற்கு விஜய் மரியாதை செலுத்தியுள்ளார். இந்த சந்திப்பின் போது விஜயகாந்த் மகன்களும் உடனிருந்த நிலையில் கோட் படத்தில் விஜயகாந்த் நடித்துள்ள காட்சிகளை அவர்களிடம் காண்பித்து கோட் டீம் ஆலோசனை மேற்கொண்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் தன்னுடைய கட்சி பணிகளை தொடர்ந்து அடுத்தடுத்து மேற்கொண்டு வருகிறார் நடிகர் விஜய். இந்நிலையில் அவர் தேமுதிக தலைவரை நேரில் சந்தித்தது அரசியல் வட்டாரத்தில் கவனத்தை பெற்றுள்ளது.